என்னுடைய உள்ளார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்பிற்குரிய பெரியவர்களே, இந்த மார்ச் மாதம் முழுவதும் தளபதியாருடைய பிறந்த நாள் விழாவை நாம் சீரோடும் சிறப்போடும் தமிழகமெங்கும் கொண்டாடி கொண்டிருப்பது வழக்கம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஒன்றிய அரசு ஒரு கண்டன கூட்டத்தை நடத்தக்கூடிய அளவிற்கு ஒரு நெருக்கடியான சூழலை நமக்கு கொடுத்திருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் சந்திக்காத ஒரு நெருக்கடி நிலையை, பேரறிஞர் அண்ணா அவர்கள் சந்திக்காத ஒரு நெருக்கடியான சூழலை, கலைஞர் அவர்கள் கூட சந்திக்காத ஒரு நெருக்கடியான சூழலை இன்றைக்கு ஆளும் பாஜக அரசு நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், ஜவஹர்லால் நேரு தொடங்கி வாஜ்பாய் உள்ளிட்டு மன்மோகன் சிங் வரைக்கும் இருந்த பிரதமர்கள் வேறு. ஆனால் நரேந்திர மோடி என்கிற ஒரு நாசகார சக்தியை போல இதுவரைக்கும் அந்த பிரதமர் நாற்காலி யாரையும் சந்தித்ததில்லை. அந்த அளவிற்கு அவர் மனசாட்சி இல்லாமல் மாநிலங்களின் உரிமையை பறிக்கிறார், மதச்சார்பின்மையை குழி தோண்டி பதிக்கிறார், மும்மொழியை அவர் தீவிரமாக செயல்படுத்துகிறார். அதையெல்லாம் கண்டித்துத்தான் இன்றைக்கு இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர்கள் இந்து, இந்து ராஷ்டிரம், இந்தி என்கிற முழக்கத்தை முன்னெடுத்துக் கொண்டு மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேகத்தடை என்பது தமிழ்நாடு மட்டும்தான். ஏனென்று சொன்னால் ஒரு திராணி மிக்க, நெஞ்சுரமிக்க ஒரு ஆண்மையான முதலமைச்சர் இன்றைக்கு நமக்கு வாய்த்திருக்கிறார். கொஞ்சம் நீங்கள் நினைத்து பாருங்கள், இதே சூழலில் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள், அந்த இடம் நிரப்பிகள் இன்றைக்கு முதலமைச்சர் நாற்காலியிலே உட்கார்ந்திருந்தால் எப்படி குடியுரிமை திருத்த சட்டத்திலே கையெழுத்திட்டார்களோ, எப்படி உதய் மின் திட்டத்திலே கையெழுத்திட்டார்களோ, முத்தலாக் திட்டத்தை ஆதரித்தார்களோ, விவசாயிகளை வன்கொடுமைக்கு ஆளாக்கிய அந்த சட்டத்திலே கையெழுத்திட்டார்களோ, அதை போல இன்றைக்கும் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்திருப்பார்கள், கையெழுத்திட்டிருப்பார்கள். தமிழ்நாடு இன்னும் ஒரு 50 ஆண்டுகள் பின்னோக்கி போயிருக்கும். அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி இன்றைக்கு தளபதியார் அவர்கள் ஒன்றிய அரசிற்கு ஒரு சவாலாக இருக்கிறார். இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலிலும் ஒன்றிய அரசு நமக்கு ஓரவஞ்சனை செய்து கொண்டிருந்தாலும், ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிற மனப்போக்கோடு நடந்து கொண்டிருந்தாலும், இன்றைக்கு தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளை, பேரறிஞர் அண்ணாவினுடைய லட்சியங்களை, கலைஞருடைய எண்ணங்களை செயல்படுத்துகிற ஒரு ஆட்சியாளராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு தாயின் கரிசனத்தோடு, தந்தையின் அக்கறையோடு, ஒரு சகோதரனின் பாசத்தோடு, பரிவோடு பல்வேறு திட்டங்களை இங்கே தமிழ்நாட்டில் செயல்படுத்தி மற்ற மாநிலங்களை மட்டுமல்ல ஐரோப்பிய நாடுகளை கூட அண்ணாந்து பார்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமனிதனுக்கு, அந்த முதலமைச்சருக்கு இந்த ஆட்சி தொடர்வதற்கு எப்போதும் போல நீங்கள் உடனிருந்து இந்த ஆட்சியை இன்னும் தொடர வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.